ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. கூட்டணிக்கு வலிந்து வலிந்து அதிமுக கூப்பிடுது. ஆனா தமிழக வெற்றி கழகம் அப்படியே மௌனமாக தயங்குது. அலட்சியப்படுத்துதா அதிமுகவை தெரியல. அதிமுக ரொம்ப பலவீனமாக இருக்குதா? ஏன் கூட்டணிக்கு வந்து வரிசையா ஒவ்வொருவரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கக்கூடிய கூட்டணி அவர்களுக்கு போதவில்லையா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே வருது. கூட்டணிக்கு வலிந்து வலிந்து அழைக்கிற அதிமுக தொடர்ந்து அலட்சியப்படுத்தும் தவெக அம்பலமாகிறதா அதிமுக பலவீனம், பாரதிய ஜனதா கட்சியால தோல்வி பயமா அப்படிங்கிற தலைப்புல சன் டிவியில நேற்று இரவு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதற்கு பிறகு அதிமுக அழைப்பை வந்து தமிழக வெற்றி கழகம் ஏற்குமா? தமிழக வெற்றி கழகத்தை ஏன் அழைக்கிறது அதிமுக மீண்டும் மீண்டும்? திமுகவை எதிர்க்கும் கூட்டணியில திமுக எதிர்ப்புங்கிறதுல கருத்தொற்றுமை இருக்குல்ல, அப்புறம் ஏன் கூட்டணி ஏற்படாமல் குழப்பமாகவே அது இருக்கு? இப்படி பல கேள்விகள் இது போன்ற உரையாடல்களுக்குள்ள வரக்கூடும். அதனால அதை நாம தனியாக பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல தவெக கொடிய கூட்டத்துல பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி உற்சாகமாக கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சொன்னார். தொண்டர்கள் வந்துட்டாங்க, இனி தலைவர்கள் வருவாங்க அப்படிங்கிறதான் அவர் வெளிப்படுத்தாரு. ஏன் அப்படி உற்சாகம் அடைவதற்கு, புலகாங்கிதம் அடைவதற்கு, கூக்குரல் இடுவதற்கு என்ன அவசியம்? ஆனா அவர் அப்படிதான் வெளிப்பட்டாரு. அதுக்கு பிறகு ராஜேந்திர பாலாஜி பேசுறாரு, கூட்டணி வரும்னு. உதயகுமார் பேசுறாரு, வாங்க பவன் கல்யாண் மாதிரி ஒரு முடிவை எடுங்கள், துணை முதலமைச்சராக நீங்கள் இருங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. நீங்க இங்க வரலன்னா உங்களை வந்து ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுன்னா நீங்க இருக்கிற இடம் தெரியாம போயிடுவீங்க அப்படின்னு அவங்கள சொல்றாங்க. அதிமுக எப்படி இருக்கும்? அந்த அதிமுக கட்சி நிலைத்திருந்தாலும் இபிஎஸ் ஓட தலைமைக்கு நெருக்கடி வருமா வராதா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிற பிரச்சனைகளை பற்றி அதிமுக பேசும்னு நாம எதிர்பார்க்க முடியாது. ஆனா தேவைக்காக ரொம்ப ஈஸியாக அவங்க த்ரெட்டன் பண்றாங்க, அச்சுறுத்துகிறார்கள். இதுல தவெக கிட்ட அதிமுக கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்கல்ல. இந்த நேரத்துல எனக்கு நேற்று தி ஹிந்து ஆங்கில நாளிதழ்ல சுரேஷ் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. அதுல ஜெயலலிதா முன்னாடி சொன்ன ஒரு விஷயத்தை கோட் பண்ணிருக்கு. அதாவது instant coffees can be made, can be produced, instant leaders cannot be produced அப்படின்னு. அதாவது உடனடியாக காஃபி தயாரிக்க முடியும், ஆனா உடனடியாக தலைவர்களை தயாரிக்க முடியாது. ஓவர் நைட்ல ஒரு நாள் இரவுல சாம்ராஜ்யங்கள் கட்டப்படுவதில்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் இரவுல தலைவர்களும் உருவாவதில்லை. தலைவர்கள் உருவாவதற்கு அவர்களுக்கு நிறைய அனுபவங்கள் தேவைப்படுகிறது, இந்த விதமான சிந்தனை முறைகள் அவங்களுக்கு பழக்கப்பட வேண்டியது இருக்கு. எதற்கும் தயாராக தன்னை மாற்றிக்கொள்வதற்கான, சூழலுக்கு தகுந்தாற்போல் தகவமைத்துக் கொள்வதற்கான ஒரு திறந்த மனசு தேவைப்படுகிறது. இப்படி எல்லாம் வந்து விஜய்க்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவர் வந்து அவருடைய அணுகுமுறைகள் அரசியலுக்கு உகந்த அணுகுமுறைகள் இல்லை அப்படிங்கிறதோட அதை நான் நிறுத்திக்கிறேன். அதை எப்படி இருக்குன்னு நான் விளக்கம் சொல்ல விரும்பல. இப்படி இருக்கும் அதிமுக ஆனா கூட்டணிக்கு கூப்பிடுறாங்கல்ல, அவங்களுடைய கூட்டணி ரெக்கார்டை வந்து நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ 2018 இந்த கூட்டணி போராட்ட களத்துல உருவானது. அதற்கு பிறகு 2019 தேர்தலில் அதிகாரப்பூர்வமாக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக திமுக கூட்டணி உருவானது. 2019 மக்களவை தேர்தல், 2021 சட்டப்பேரவை தேர்தல், 2024 மக்களவை தேர்தல், 2 உள்ளாட்சி தேர்தல்கள், 4 இடைத்தேர்தல்கள், இப்படி ஒரு 9, 10 தேர்தல், 10 தேர்தல்கள் நடந்திருக்குது. 10 தேர்தல்கள்லயும் அதிமுக தோல்வியை தழுவி இருக்கிறது. அது ஓகே, தோல்விங்கிறது வரும் போகும், அது ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ள சுதாரித்து கொண்டு கீழே வேலை செஞ்சா திரும்பி வந்துட முடியும், அது எல்லாம் ஓகே. ஜெயலலிதா பொறுப்பேற்றதற்கு பிறகு 1991 தேர்தலில் அதிமுகவோடு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தது. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார், தேர்தல் வந்தது, மிகப்பெரிய அளவுல காங்கிரசும் அதிமுகவும் வெற்றி பெற்றது. சரியா? அடுத்த தேர்தலுக்கு என்னாச்சு? 96க்குள்ள என்ன நடந்தது? காங்கிரசும் அதிமுகவும் கூட்டணி ஏன் வந்து கூடாதுன்னு காங்கிரசின் பெரும் பகுதி வெளியில போச்சு. ராஜீவின் ரத்தத்தால் நாங்கள் வெற்றி பெறவில்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை, கூட்டணியை, கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான உறவை அதிமுக முறித்து கொண்டது. அதையெல்லாம் மீறி 96ல நரசிம்மராவ் இவங்களோட கூட்டணிக்கு வருவதற்கு சம்மதித்தார். அதிமுகவும் அவரோட கூட்டணிக்கு போச்சு. காங்கிரஸுக்கோட அதிகாரப்பூர்வமான காங்கிரஸோடு தான் கூட்டணி இருந்தது. ஆனா தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஜி.கே. மூப்பனார் ஒரு பெரும் பகுதியை கூட்டிட்டு வெளியில போயிட்டாரு. அவங்க திமுகவோட கூட்டணியில சேர்ந்தாங்க. அவங்க மக்களவை தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். சட்டமன்ற தேர்தல்களிலையும் பெருவாரியான வாக்குகளில் வெற்றி பெற்றார். திமுக ஆளுங்கட்சியாகவும் தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் எதிர்கட்சியாகவும் இருந்தது. அதிமுக 4 இடங்களில் வெற்றி பெற்றது. அவங்களுடைய கூட்டணி அப்படியே நிலைக்கவில்லை. 96ல அதிமுக வீக்கான காங்கிரஸோட இருந்துச்சு. 2001ல மீண்டும் ஆட்சிக்கு அதிமுகவை கொண்டு வருகிறது ஒரு வலிமையான அரசியல் கூட்டணி. இப்போ திமுக கூட இருக்கிற மாதிரியான ஒரு கூட்டணி அன்னைக்கு அதிமுகவோட இருந்தது. யாரெல்லாம்? அதிமுக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், முழுக்க பொலிட்டிக்கல் குரூப்பிங். எதிரே திமுக, பாரதிய ஜனதா கட்சி, விசிக எல்லாரும் இருந்தாங்க.
வெற்றி பெறவில்லை, அதிமுக வெற்றி பெற்றது. தேர்தல் முடிஞ்ச ஆட்சிக்கு வந்த ஒரு மாத காலத்திற்குள்ள திமுக தலைவர் கருணாநிதியை ஜெயலலிதா கைது செய்தார், முறையாக நடத்தவில்லை. அதுல எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு கூட்டணியிலிருந்து அதுல இருந்து படிப்படியாக வெளியில போயிட்டாங்க. 2004 அடுத்த மக்களவை தேர்தல் வரும்போது இந்த கூட்டணியில இருந்த எவரும் ஜெயலலிதாவோடு இல்லை. 2004 பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி எப்படி நடந்தது? அது அதோட நிக்குதா? இல்ல. 2006 விடுதலை சிறுத்தைகளும் மறுமலர்ச்சி திமுகவும் அதிமுகவோட ஜெயலலிதாவோட கூட்டணிக்கு வந்தாங்க. பெரும்பான்மை இடங்கள் கூட்டணி திமுக கூட்டணிக்கு கிடைச்சது. இவங்க 66 இடங்களோ என்னவோ வெற்றி பெற்றாங்க. இந்த கூட்டணி 66 இடங்கள் வெற்றி பெற்றாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 சட்டப்பேரவை உறுப்பினர்கள், ரவிக்குமாரும் செல்வ பெருந்தகையும். அப்புறம் மறுமலர்ச்சி திமுகவுக்கு 6 சட்டப்பேரவை உறுப்பினர்கள், இவங்களும் 60 இடங்களோ என்னவோ வெற்றி பெற்றாங்க. அந்த கூட்டணி என்னாச்சு? சட்டப்பேரவை தேர்தல் முடிந்த உடனே விடுதலை சிறுத்தைகள் உள்ளாட்சி தேர்தலின் போது ஜெயலலிதாவை சந்திக்க முடியவில்லை அப்படின்னு ஒரு காரணத்துல வெளியில வந்துட்டார் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன். வைகோ இருந்தார். 2006ல இருந்து 2011 வரைக்கும் அந்த கூட்டணியில் இருந்து திமுகவுக்கு எதிராக பல இடங்கள்ல பேசிட்டு வந்தாரு. 2011 தேர்தல் வந்தது, தேமுதிக உள்ள வந்தது. வைகோவை மதிமுகவை கூட்டணிக்குள்ள சேர்க்காம அப்படி தெருவில் விட்டு விட்டு போனார்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தெருவில் விட்டு விட்டு போனார்கள். விஜயகாந்த், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்களோட கூட்டணி, அந்த கூட்டணி வெற்றி பெற்றது, ஆட்சிக்கு வந்தாங்க. 2014ல 2011 எப்படி மதிமுகவை விட்டுட்டு போனாங்களோ அதே மாதிரி 2014 சிபிஐ சிபிஎம் விட்டுட்டு தனியாக 40 தொகுதிகளிலும் நாங்களே நிற்கிறோம், இரட்டை இலையே நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க, பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த கட்சி தலைவர்களை சந்தித்து கூட பேசல, ஓபிஎஸ் சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. 2016 திமுக கூட்டணியாக எதுவும் உருப்பெறாமல் வைத்துவிட்டு மக்கள் நல கூட்டணி, பாமக தனியாக, பாஜக தனியாகன்னு எல்லா கட்சிகளும் தனித்தனியாகத்தான் போட்டியிடுது அப்படிங்கிறத உறுதி செய்துவிட்டு 234 தொகுதிகளிலையும் இரட்டை இலை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் பிரிந்து இருப்பது அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கி. நான் எதற்காக இந்த வரலாறை மீண்டும் இங்க சொல்லியிருக்கிறேன்னா, பேசுறேன்னா, வா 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 வான்னு தேர்தலுக்கு முன்னால அதிமுக கூப்பிடுது இல்ல, எந்த கட்சியையும் தேர்தலுக்கு பிறகு அது மரியாதையோடு நடத்தியது இல்லை அப்படிங்கிறத வரலாற்று உண்மை இந்த தகவல்கள்ல சிதறி கிடக்குது. அதனாலதான் இப்போ அதையெல்லாம் திரும்ப உங்க கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு நினைச்சேன். ஆனா 2019ல இருந்து 2025 வரைக்கும் இப்போ ஆறு ஆண்டுகள் 3 முக்கியமான தேர்தல்கள்ல திமுக கூட்டணி ஒற்றுமையாக இருக்குன்னு சொன்னா இவங்க என்ன சொல்றாங்க?
கொத்தடிமைகளாக கூட்டணி கட்சிகளை நடத்துகிறார்கள், அதனால கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்லி கொத்தடிமைகளாக நடத்த முயற்சி செய்யும் போதெல்லாம் அதிமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள், சிறு சிறு கட்சிகள் எகிரி வெளியில வந்திருக்கிறாங்க. அதையும் மீறி நீங்க மோசமாக நடத்துவதை பொறுத்து கொண்டு கூட்டணிக்குள்ள யாராவது இருந்தாங்கன்னா 2011 வைகோவை நீங்கள் புறந்தள்ளி இருக்கிறீர்கள் மதிக்காம, 2014 சிபிஐ சிபிஎம் புறந்தள்ளி இருக்கிறீர்கள் மதிக்காம, எந்த அடித்தளத்தில் நின்று கொண்டு திமுகவினுடைய கூட்டணி தொடர்ந்து 3 முக்கியமான தேர்தல்கள் இருக்கு, 4வது தேர்தலுக்கும் தயாராகி கொண்டிருக்குது அப்படிங்கிறத குறை சொல்லுவீங்க. It's very pathetic. சரி, இப்படி வளைச்சு வளைச்சு வலிந்து வலிந்து மீண்டும் மீண்டும் கூப்பிடுறாங்கல்ல, என்ன காரணத்தினால? அதிமுக பலவீனமாக இருக்குங்கிறத காட்டுதா அது? பாஜகவோட கூட்டணிக்கு போமாட்டேன் போமாட்டேன் போமாட்டேன்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. அவங்களோட கூட்டணிக்கு வச்சிருக்கிறார். திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் பிரிந்து வரும், நம்மோடு சேரும், வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அந்த கூட்டணி அமையவே இல்லை. அமையும் என்றார், அமையவில்லை. கூட்டணி வைக்க மாட்டோம் என்றார், வைத்துக் கொண்டார். இதுதான் அவங்களுடைய நிலைன்னா அவங்க பலவீனமான நிலையில் இருக்கிறார்கள். கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கூட்டணி வச்சுட்டா வெற்றிக்காகத்தான் கூட்டணி வைக்கிறோம், திமுகவை வீழ்த்துவதற்காகத்தான் வைக்கிறோம். இது புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட கதையாக இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்தியா கூட்டணி உருவாகும் போது திமுக என்ன சொன்னதோ அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம் அப்படின்றாங்க. வேற ஸ்ட்ராட்டஜியே கிடையாதா? இந்தியா கூட்டணியோட ஸ்ட்ராட்டஜி தான் அவங்களுக்கா? அப்போ அதுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சதோ அதுதான் அவங்களுக்கும் கிடைக்கும். சொந்தமாக ஒரு காரணத்தை சொல்ல முடியாதா? என்ன அரசியல் அனுபவம் உங்களுக்கு? 80ல இருந்து இருக்கீங்க, 77ல இருந்து கட்சியில இருக்கிறாங்க, இல்ல நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, இருக்கும் தலைவர்கள் இருக்கிறாங்க. அங்க இந்தியா கூட்டணி என்ன சொல்லுச்சோ அதையே அப்படி சொல்றது. திமுக இடதுசாரிகள், விசிக, இவங்கெல்லாம் மறுமலர்ச்சி திமுக, இவங்கெல்லாம் அதிமுக எச்சரிக்கையா இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சி உங்களை விழுங்கி விடும்னு சொன்னாங்கன்னா அப்படியே அதே சென்டென்ஸ்ல பாஜகவுக்கு பதிலாக திமுக என்ன சப்ஸ்டியூட் பண்ணி அந்த கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுப்பது என்ன விதமான அரசியல் புத்தி இது? சரி, கட்சியில தான், கட்சி மிஷினரிக்குள்ளதான் இதெல்லாம் உற்சாகமாக பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா ஆதரவாக பேசுபவர்களாவது ஏதாவது புதுசா பேசுறாங்களா? அவங்களும் டெம்ப்ளேட்டை வச்சிருக்காங்க. அதுல பிஜேபியை எடுத்துட்டு திமுகவை போட்டு அந்த டெம்ப்ளேட்டை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பலவீனமாக இருக்கு. 35 விழுக்காடுல இருந்து 45 விழுக்காடு வரைக்கும் வாங்கிய ஒரு கட்சி இப்போது கடுமையான நெருக்கடிக்குள்ளாகி இருக்குது. அந்த பாதி அளவுக்கு வாக்கு வங்கியை இழந்திருக்கிறது. இந்த உண்மைதான் அவங்களை சுடுது. பாஜகவோடு கூட்டணி வச்சு பார்த்தாங்க, முடியல, கார் செல்ஃப் எடுக்கல. அதுக்கப்புறம் உண்மையிலேயே காரோட பொசிஷன் என்ன அப்படின்னு ஒரு டூர் போய் பார்த்தாங்க, அதுலயும் பலன் இல்லை. அதனால இப்போ வலிமையான கட்சி ஒன்று நம்மிடம் வர இருக்கிறது, வலிமையான கூட்டணி ஒன்று அமைய இருக்கிறது அப்படின்னு அதிமுக ஒரு பக்கமும் பாஜக ஒரு பக்கமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, ஆனா தவெக என்ன செய்யுது? ஏன் சேர மாட்டேங்குது? தவெகவை அழைப்பதன் மூலமாக இவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? ஆரம்பத்துல 2-3 பிரச்சனைகளுக்கு கடுமையான ரியாக்ஷன் கொடுத்தாங்கல்ல. அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக வருவார் அப்படின்னு 2 நாளிதழ்களுக்கு உள்துறை அமைச்சர் பேட்டி கொடுத்த உடனே என்ன சொன்னாங்க? எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சண்டை போட்டு போராடி எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு என்டிஏக்கு அப்படின்னு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்த மாதிரி தெரிஞ்சுது. அதுதான் நிலைமைன்னா நாங்க என்டிஏல நிற்க மாட்டோம்னு தினகரன் வழியில போறாரு, ஓபிஎஸ் வழியில போறாரு. அதுக்கப்புறம் அவர்களை திரும்ப கொண்டு வரணும்னா தேர்தலுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம்னு சொல்லணும். இப்ப அதே மாதிரியான சிச்சுவேஷன் ஒண்ணு, ஏற்கனவே நாங்க சிங்கம் சிங்கிளா தான் வருவோம், எங்களை ஏற்றுக்கொண்டவர்களோடு கூட்டணி ஆட்சியை வைத்துக் கொள்வோம், அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வோம், முதலமைச்சராக விஜயே அமர்வார் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. எங்களுடைய கொள்கை எதிரி யாரையும் கேட்டாங்களா? கேட்கல. வாலண்டியரா வந்து சொன்னாங்க எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு. இப்ப பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள வர வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. என்ன முகத்தோடு அங்க போவது அப்படின்னு அவர் தயங்கிட்டு இருக்கிறாரு, அல்லது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. யாரோட கலந்து பேசி, அந்த கூட்டணி அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்க முடியுமா விஜயால? இவர் சொன்னதை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்களா? இவர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்படக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரா? ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அல்லது 2 ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அங்க இருக்கிறாங்களே, அவங்க சொல்றதை கேட்டு இவர் இருக்கிறாரா? அல்லது இங்க அவ்வளவு பேரையும் ஒவ்வொரு ஃபேஸுக்காக வச்சுக்கிட்டு அவர் இன்னும் தன்னுடைய வழிகாட்டுதலை பிரசாந்த் கிஷோரிடம் தான் பெறுகிறாரா? இல்ல இது எதுவுமே இல்ல, அவருக்கான உண்மையான டிரெக்டர் டெல்லியில தான் இருக்காங்க, டெல்லியில இருந்து இயக்குகிறார்கள், இவர் இங்கு இயங்குகிறார், நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையா? அப்ப அதிமுக அழைப்பை உடனடியாக ஏற்க வேண்டாம்னு டெல்லி சொல்லியிருக்குதா? இல்ல ஏற்கவே வேண்டாம்னு டெல்லி சொல்லியிருக்குதா? இதை ஏற்றால் என்ன ரிசல்ட், ஏற்காவிட்டால் என்ன ரிசல்ட்? இப்படி பல கேள்விகள் அதுக்குள்ள சுத்தி வருது. மொத்தத்துல இதுல வெளியில தெரிகிறது வந்து அதிமுகவுடைய பலவீனம் தான். அதுதான் அதிமுகவோட பலவீனம் தான் இங்க இறங்குது. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலவீனமும் இதுல அப்பட்டமாக தெரிகிறது. அதிமுக பாஜகங்கிற கூட்டணி சேர்ந்த பிறகும் கூட அது திமுக கூட்டணிக்கு பக்கத்துல இல்ல. அவங்களுடைய பழைய கூட்டணி கட்சிகளே கூட அவர்களோடு நெருங்கி வர மறுக்கிறார்கள். இன்னொரு ஆப்ஷனாக விஜய் இருந்தா பெட்டர், அவரோட போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறார்களோன்னு சந்தேகப்படும்படிதான் அன்புமணி உட்பட பழைய என்டிஏ கூட்டணி கட்சிகள் வந்து இன்னும் இவர்களோடு நெருங்கி போகாமல் இருப்பதிலிருந்து தெரியுது. அதுவும் அந்த இரண்டு கட்சிகளுடைய கூட்டணியை மிகவும் பலவீனமாக காட்டுகிறது. இந்த பலவீனத்தை சரி செய்வதற்காக விஜய மீண்டும் மீண்டும் கூட்டணிக்குள்ள கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் வருவாரா, அவர் வருவாரா அப்படிங்கிற கேள்வியோடு வழிமேல் வழி வைத்து காத்திருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.